நட்புகளே ஹாய். இன்றைக்கி டேஸ்டியாக ஹாட்டாக அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு போண்டாக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம சாய்ஸ் தான். இப்போது நீங்கள் உருளைக்கிழங்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா உருளைக்கிழங்கு குவான்டிட்டியை நிறைய சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் க்ரன்ச்சியாக கடிச்சா பிடிக்கும்னா பெரிய வெங்காயத்தை நல்லா நிறையவே அரிஞ்சு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக பிடிக்கிறதுனால ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு 2-3 பெரிய வெங்காயத்தை வந்து நல்ல பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். ஆக்சுவலாக நான் சாப்பரில் தான் போட்டு எடுத்தேன். அதே மாதிரி இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொத்தமல்லி புதினாலாம் ஒரு 1.5 கப்பு 1.5 கப்பு சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து பச்சை மிளகாய், அது வந்து வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, வாயில் மாட்டிடுன்னு யோசிச்சிங்கன்னா தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ என்ன கொஞ்சம் பரவாயில்ல எடுத்து வச்சு நம்மளால் சாப்பிட்டுக்க முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு வாசம் நல்லாயிருக்கும், அதுக்காக பச்சை மிளகாய் சேர்க்குறது. மற்றபடி கரம் மசாலா தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூனு, ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, சோம்புத்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன், சாரி முக்கால் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, தூள் உப்பே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சாரி, அதில் கொஞ்சம் இது பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு சக்தி பஜ்ஜி மிக்ஸ் தான் நாங்கள் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். அதை நல்லா ஒரு தோசை பதமும் இல்லாமல் இட்லி பதமும் இல்லாத அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அதில் இந்த பாலை உருட்டினது இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டு பெரட்டிட்டு நல்லா ஆயில் சூடானதுக்கப்புறம் அந்த மாவு துள்ளியோடு போட்டு பார்த்தீங்கன்னா உப்பி மேலே வந்துடும். அந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். அப்போ வந்து இந்த பால் உருட்டினதை மாவுக்குள்ளே போட்டு டிப் பண்ணிவிட்டு அதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக மேலே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது ஒரு சுக்குமல்லி காஃபியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக இருக்கும். உங்கள் வீக்கெண்டை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஈஸியாக சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நட்புகளை. Thank you all, bye.